ராமசாமி மட்டன் தந்தூரி கடையை போட்டிருந்தான். அவன் கடையில் சூடான மட்டன் தந்தூரி கிடைக்கும். அந்த மட்டன் தந்தூரி சாப்பிட்றதுக்கு சும்மா பஞ்சு மாதிரி இருக்கும். அதனாலேயே அவன் கடைக்கு கூட்டம் அதிகமாக வந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்படி அவன் கடையை திறந்த கொஞ்ச நேரத்திலேயே அவனுடைய கடைக்கு ஒருத்தர் வந்தார். அங்கே வந்தவர், தம்பி எனக்கு ஒரு பிளேட் மட்டன் தந்தூரி கொடுப்பா, உன் கடையில் மட்டன் தந்தூரி பஞ்சு மாதிரி இருக்குமாம்ல அப்படின்னு சொல்லி கேட்டார். அதுக்கு ராமசாமி, ஆமாம் அண்ணன், நம்ம கடையில் மட்டன் தந்தூரி பஞ்சு மாதிரி இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் இவ்வளவு சாஃப்டான மட்டன் தந்தூரியை எங்கேயுமே சாப்பிட்டு இருக்க மாட்டீங்க அப்படின்னு சொன்னார் ராமசாமி. அப்படி ராமசாமியோடைய மட்டன் தந்தூரி கடை ரொம்ப நல்லாவே போய்கிட்டு இருந்துச்சு. அவன் கடைக்கு வயசானவங்க தான் அதிகமாக வருவாங்க. அந்த மட்டன் பஞ்சு போல் வெந்து இருக்கிறதுனால அவனுடைய மட்டன் தந்தூரி வியாபாரம் ரொம்ப நல்லாவே போய்கிட்டு இருந்துச்சு. கடையிலேருந்து வீட்டுக்கு வந்ததும் இப்படி சொன்னான், சரோஜா எனக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பாடு எடுத்து வை அப்படின்னு சொன்னான். நேரமாகவே பசி எடுத்ததுனால ராமசாமி சீக்கிரமாகவே சாப்பிட்டான். அன்னைக்கு நைட்டு அவங்க ரெண்டு பேரும் நிம்மதியாக படுத்து தூங்கினாங்க. ராமசாமி எப்போவும் பாலுவோடைய கடையில் தான் மட்டனை வாங்குவான். பாலு ரொம்ப வருஷமாக மட்டன் கடையை நடத்திட்டு வரான். எப்போவும் போல் ராமசாமி கடைக்கு வந்தான். அண்ணன், 1 கிலோ மட்டன் என்ன விலை அப்படின்னு கேட்டான். அதுக்கு பாலு, இன்னைக்கு 1 கிலோ மட்டன் 800 ரூபாப்பா, உனக்கு எத்தனை கிலோ மட்டன் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டான். அண்ணன், வழக்கம் போல் எனக்கு 10 கிலோ மட்டன் கொடுங்க, கடைக்கு நேரமாகுது அப்படின்னு கேட்டு வாங்கினான். எப்பவும் போல் ராமசாமி மட்டன் தந்தூரி கடையை திறந்தான். எப்பவும் வந்து சாப்பிட்றவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி ராமசாமி கடையில் இருக்கிறப்ப ஒரு வயசானவர் அங்கே வந்தார். தம்பி, எனக்கு உன் கடையில் சாப்பிட்ற மட்டன் தந்தூரி தான்ப்பா ரொம்பவும் பிடிச்சிருக்கு, சாப்பிட்றதுக்கு அப்படியே பஞ்சு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தார். அப்படி ராமசாமியோடைய மட்டன் தந்தூரி வியாபாரம் ரொம்ப நல்லாவே போய்கிட்டு இருந்துச்சு. அதிக லாபமும் கிடைச்சிது. அப்படியே சில நாட்கள் போச்சு. ஒரு நாள் ராமசாமி கடவுள்கிட்ட இப்படி வேண்டிக்கிட்டான், கடவுளே, எல்லாரும் என் கடைக்கு மட்டுமே சாப்பிட வரணும், வேற யார் கடைக்கும் போகக்கூடாது, எனக்கு நல்லா வியாபாரம் ஆகணும், அதிக லாபம் கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டான். அது எல்லாத்தையும் கேட்ட சரோஜா வெளியே வந்ததும் இப்படி சொன்னா, நீங்கள் எதுக்கு கடவுள்கிட்ட இப்படி வேண்டிக்கிறீங்க, எல்லாருக்கும் லாபம் கிடைக்கணும் இல்லை, நம்ம நல்ல வசதியான வாழ்க்கையை தானே வாழுறோம், அப்புறம் எதுக்கு உங்களுக்கு இந்த பேராசை அப்படின்னு கேட்டா. அதுக்கு ராமசாமி, நான் என்ன எனக்காக மட்டுமா வேண்டிக்கிட்டேன், உனக்கும் சேர்த்து தானே வேண்டிக்கிட்டேன். நம்ம கடைக்கு யாரும் சாப்பிட வரலனா எப்படி வியாபாரம் ஆகும், எப்படி லாபம் கிடைக்கும், இந்த வசதியான வாழ்க்கையை வாழ முடியுமா அப்படின்னு கேட்டான். அப்படி ராமசாமியோடைய கடையில் நல்லா தான் வியாபாரம் போய்கிட்டு இருந்துச்சு. ராமசாமி கடையில் சாப்பிட வரவங்க ஒரு ரூபா கம்மியாக கொடுத்தா கூட அதை ஏற்றுக்க மாட்டான். சண்டை போட்டாவது அந்த பணத்தை வாங்கிடுவான். அவ்வளவு பேராசை ராமசாமியோடைய மனசில் இருந்துச்சு. அப்படியே சில நாட்கள் போச்சு. எப்பவும் போல ராமசாமி mutton கடைக்கு வந்திருந்தான். அண்ணன், mutton கிலோ என்ன விலை அப்படின்னு கேட்டான். அதுவாப்பா, இன்னைக்கு mutton விலை எல்லாமே ஏறிடுச்சு. ஒரு கிலோ mutton 1000 ரூபாய், உனக்கு எவ்வளவு வேணும் அப்படின்னு கேட்டார். அந்த விலையை கேட்டதும் ராமசாமிக்கு நெஞ்சு வலியே வந்துடுச்சு. அண்ணன், என்ன சொல்கிறீங்க, mutton விலை ஏறிடுச்சா? நான் உங்கள் கடையில் தானே வாங்குறேன், ஒரு கிலோ mutton 800 ரூபாய்க்கு கொடுக்கலாம் இல்லை அப்படின்னு சொல்லி ராமசாமி கேட்டான். அதுக்கு பாலு, இங்கே பாருப்பா, உனக்கு 800 ரூபாய்க்கு கொடுத்தா அடுத்து வரவங்களும் அப்படியே கேட்பாங்க. வேணும்னா என்கிட்ட வயசான ஆடு ஒன்று இருக்குது, அது கிலோ 800 ரூபாய்க்கு தரேன், உனக்கு எத்தனை கிலோ வேணும்னு சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்டார். அதுக்கு ராமசாமி, சரி அண்ணா, அப்போ அந்த வயசான ஆட்லேயே எனக்கு ஒரு 10 கிலோ கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கினான். ராமசாமி வீட்டுக்கு வெளியே உக்காஞ்சிக்கிட்டு இருந்தான். அதை பார்த்த சரோஜா வேகமாக ராமசாமி கிட்ட வந்தா. என்னங்க, என்ன ஆச்சு? உங்கள் கடையில் யாராவது காசு கொடுக்காம சாப்பிட்டுட்டு போயிட்டாங்களா என்ன அப்படின்னு சொல்லி சரோஜா கேட்டா. அதுக்கு ராமசாமி, உனக்கு விஷயம் தெரியுமா? இன்னைக்கு ஒரு கிலோ mutton 1000 ரூபாய், ஒரே நாளில் 200 ரூபாய் ஏறிடுச்சு. இப்படியே போச்சுன்னா நம்ம கடையில் எப்படி வியாபாரம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி ராமசாமி சரோஜா கிட்ட கேட்டான். அதுக்கு சரோஜா, இப்போ என்னங்க, என்றைக்கோ ஒரு நாள் தானே விலை ஏறுது, நமக்கு நல்ல லாபம் தானே கிடைக்கிது. ஒரு நாள் 1000 ரூபாய் கொடுத்து mutton வாங்கினா நமக்கு என்ன நஷ்டம் ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லி சரோஜா ராமசாமி கிட்ட கேட்டா. அதுக்கு ராமசாமி, நான் எதுக்கு ஒரு கிலோ 1000 ரூபாய் கொடுத்து வாங்கணும், வயசான ஆட்டை கிலோ 800 ரூபான்னு வாங்கிட்டு வந்திருக்கேன். இன்னைக்கு எப்படியாவது நம்ம கடையில் வியாபாரம் நல்லபடியாக போய் அதிக லாபம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தான் ராமசாமி. வழக்கம் போல் கடையும் திறந்தான். எப்பவும் வந்து சாப்பிட்றவங்க அந்த மட்டன் தந்தூரியை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. ராமசாமி தான் மனசுக்குள்ள யாரும் எதுவும் கண்டுபிடிக்கல, இன்னைக்கு வியாபாரம் நல்லபடியாக முடியணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தான். சாப்பிட்டு முடித்ததும் ராமசாமி கிட்ட இப்படி கேட்டாங்க, ஏன்பா ராமசாமி, உன் கடையில் மட்டன் தந்தூரி சாப்பிட்றதுக்கு பஞ்சு போல தானே இருக்கும், இன்னைக்கு என்ன சாப்பிடவே முடியல, ஜவ்வு மாதிரி இருக்கு, வயசான ஆடு வாங்கிட்டியா என்ன அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாரும் அவன்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் ராமசாமி முழிச்சுக்கிட்டு இருந்தான். கொஞ்ச நேரம் போனதும் பேசாமல் நம்ம பழிய கறிக்கடைக்காரன் மேலே போட்டுடலாம் அப்படின்னு நினச்சான் ராமசாமி. கொஞ்ச நேரம் போனதும் ராமசாமி இப்படி சொன்னான், அண்ணன், அந்த கறிக்கடைக்காரன் என்னை நல்லா ஏமாத்திட்டு இருக்கான், வயசான ஆட்டை கொடுத்துருக்கான். நான் இதுக்கப்புறமா இந்த தப்பு நடக்காத மாதிரி பார்த்துக்கிறேன், இந்த ஒரு தடவை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொன்னான். சில நாட்கள் போச்சு. ராமசாமி எப்பவும் போல மட்டன் தந்தூரி கடையை நடத்திட்டு வந்தான். மட்டன் விலை அதிகமாகிறப்போ ஒரு கிலோ மட்டன் 800 ரூபாய்க்கு வயசான ஆடை வாங்கிட்டு வந்து மட்டன் தந்தூரியை செஞ்சு அவங்க எல்லாருக்கும் கொடுத்தான். அவனுடைய வியாபாரம் நல்லாவே போச்சு. அவனுக்கு அதிக லாபம் கிடைச்சிருந்தது. இங்கே பாத்தியா சரோஜா, இந்த மாதம் நமக்கு எவ்வளவு லாபம் கிடைச்சிருக்குன்னு. இந்த லாபம் கிடைச்சதுக்கு என்னுடைய புத்திசாலிதானே தான் காரணம், இல்லைனா இவ்வளவு லாபம் கிடைச்சிருக்குமா அப்படின்னு சொன்னா ராமசாமி. அதுக்கு சரோஜா, போதும் நிறுத்துங்க, இவ்வளவு லாபம் கிடைச்சி என்ன பண்ணுறது, ஏதாவது புண்ணியம் செஞ்சுருந்தாலும் பரவாயில்ல, எப்போ பார்த்தாலும் பணம் பணம்னு பேராசை பிடிச்சி அலையிறீங்க, என்னைக்காவது உங்கள் கடைக்கு சாப்பிட வரவங்களுக்கு இலவசமாக கொடுத்துருக்கீங்களா, இல்லை யார்கிட்டையாவது காசு வாங்காம தான் இருந்திருக்கீங்களா? அப்படி எதுவும் செஞ்சதில்லை அப்படின்னு சொன்னான். ஆனால் ராமசாமி அது எதையுமே காதில் வாங்க மாட்டான். எப்பவும் போல் அந்த மட்டன் தந்தூரி கடையை நடத்திட்டு வந்தான். அவன் கடையில் வியாபாரம் ரொம்ப நல்லாவே போய்கிட்டு இருந்துச்சு. அவன் ஆசைப்பட்ட மாதிரியே அவனுக்கு அதிக லாபமும் கிடைச்சிது. இந்த மாதிரி கதைகளை தொடர்ந்து நீங்கள் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வீடியோவை பார்க்குறீங்க. அடுத்து என்ன கதை போடலான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.